நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஓமலூர் அருகே ஊருக்கு அருகில் பெட்ரோல் பங்க் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊர் பொதுமக்களுக்கும் திருவிழாக்கள் நடத்துவதற்கும் பாதிப்பு ஏற்படும் என கூறி பஸ்ஸை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தினர். சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த காடையம்பட்டி தாலுகா தும்பிப்பாடி கிராமத்தில் முள்ளிசெட்டிப்பட்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஊரை ஒட்டி அருகாமையில் ஓமலூர் இருந்து தின்னம்பட்டி செல்லும் சாலையில் பெட்ரோல் பங்க் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் ஊரை ஒட்டி பெட்ரோல் பங்க் அமைத்தால் ஊர் பொதுமக்களுக்கும் திருவிழாக்கள் நடத்துவதற்கும் பாதிப்பு ஏற்படும் என்று தாசில்தார், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் மனு அளித்துள்ளனர். இந்த நிலையில் அதே பகுதியில் பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஓமலூரில் இருந்து தின்னம்பட்டி செல்லும் சாலையில் முள்ளிசெட்டிப்பட்டி அருகே பஸ்ஸை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீவட்டிப்பட்டி போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய அதிகாரிகளை சந்தித்து உங்கள் கோரிக்கைகளை வழங்கி தீர்வு காணுமாறு கூறி சமாதானம் செய்தனர். இதனை அடுத்து பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்வோர் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். News 21 செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.
இடத்துலைங்க சார், நாங்கள் வந்து இங்கே வந்து பொங்கல் வைப்போம். இங்கே தான் பட்டாசு வெடிக்கிறது எல்லாமே இங்கே தான் பண்ணுறது. கத்தி அழைச்சிட்டு போகிறது நாங்கள் இங்கேருந்து தான் போவோம். கோயில் பக்கத்துலேயே இருக்குது. ஊருக்கு பக்கத்துலேயே வந்து பெட்ரோல் பங்க் கட்டுறாங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசமாவே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாம் வேலைக்கு போன வாட்டி வந்து இங்கே தான் வேலை செய்கிறாங்க. நாங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? வீட்டில் இருக்கிறவங்க 10 பேர் வந்து கேட்டால் அந்த டைமுக்கு போயிடுறாங்க. போலீஸ் வராங்க, வந்துட்டு இருங்கம்மா பேசிக்கலாம், நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ பார்த்துட்டு பேசிக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 50 மீட்டர் கூட இல்லை, ரொம்ப பக்கமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பெட்ரோல் பங்க் கட்டினா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் வேணாம் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. வந்து வேலைக்கு போன வாட்டி தான் வந்து செய்கிறாங்க. நாங்கள் இருக்கிறப்ப யாருமே வரதில்லை. எங்களுக்கு வந்து இந்த இடத்துல பெட்ரோல் பங்க் வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நாங்கள் சொல்கிறோம். எத்தனை டைம் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறது, எத்தனை இடத்துக்கு நாங்கள் போகிறது? எங்களுக்கும் வேலை இருக்குது, நாங்களும் வேலைக்கு போய் பொழைக்கிறவங்க தான். நாங்கள் டெய்லி இதை பார்த்துட்டே நாங்கள் உட்காந்துட்டு இருக்க முடியுங்களா?
வந்து யாராவது ஏதோ ஒன்று சொன்னால் போதும், உடனே இது பண்ணிக்கிறாங்க. நாங்கள் எங்கேயாவது போயிட்டா போதும், உடனே வந்து வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால தான் நாங்கள் பஸ் எல்லாம் நிறுத்தி போராட்டம் பண்ணுறோம். நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா எல்லாரும் ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா கூட சரி, நாங்கள் எல்லாத்துக்கும் சம்மதப்பட்டு நாங்கள் உட்காந்துருக்குறோம். ஊரே எல்லாருமே வரோம், எல்லாத்தையும் போட்டோம் ஜெயிலில் கூட. நாங்கள் வேணாம்னு சொல்லி சொல்லலை. நாங்களும் என் பேர் அலமேலுங்க சார்.